அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பட்டகங்களை பற்றி பார்க்க போகிறோம். கண்ணாடி பட்டகங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இவைகளெல்லாம் வந்து வீட்டில் வந்து வாங்கி தொங்க விடும் பொழுது இவை வந்து நிறைய ரிஃப்ளெக்ஷன் பண்ணும், நிறைய சக்திகளை கொடுக்கும். வீட்டில் எப்பயுமே முகம் பார்க்குற கண்ணாடி இல்லாமல் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் ஆன்மீகத்தில் நிறைய சொல்லுது. என்ன காரணம்னா ரிஃப்ளெக்ஷன் செய்கிறதுனால. இவைகளும் ஒரு சாதாரண பூமியில் இருக்கக்கூடிய ஒரு அமிர்திஸ்ட் ஸ்டோன் தான், இது கல் கல் தான். இவைகள் இந்த பிரமிடு வடிவத்தில் இதை வந்து பட்டகங்களாக தீட்டும் பொழுது இவைகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு சக்தி வந்து இதை வந்து ஒரு நொடிக்கு எழுநூற்றி முப்பது தடவை ரிஃப்ளெக்ட் ஆகுதாம். இது வந்து சக்திகளை பரிமாற்றம் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே வெளிநாட்டில் தான், நம்ம நாட்டில் எதுவும் இல்லை. ஆ சரி, இந்த பட்டகங்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இந்த முப்பட்டகங்கள் ட்ரையாங்கிள் அப்படின்னு பேர். அதாவது இங்கே இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகள் எப்படி அபரீதமான சக்திகளை கொண்டதோ, அபரீதமான வேலை செய்யுமோ, அதே மாதிரி இந்த முப்பட்டகங்களும் வேலை செய்யும். அது இது பட்டை தீட்டப்பட்ட ட்ரையாங்கிள். இது முக்கோணங்கள் வந்து பல நூற்றுக்கணக்கான முக்கோணங்கள் இருக்கிறதுனால இந்த முக்கோணங்கள் பிரதிபலிப்பு செய்யும். பிரதிபலிப்பு செய்து சக்திகளை அதிகப்படுத்தும். சரி, இதை வந்து ஒரு உதாரணம் கூட சொல்லலாம், எக்ஸ்பெரிமெண்ட்டில் கூட சொல்லலாம், ஆய்வு மூலமாகவும் சொல்லலாம். ஒரு சாதாரண கண்ணாடி துண்டு தான். அந்த கண்ணாடி துண்டு மூலமாக நம்மளால் நெருப்பு பற்ற வைக்க முடியுமா? இந்த துண்டை பயன்படுத்தி, ஒரு சின்ன கண்ணாடி துண்டை பயன்படுத்தி நெருப்பு பற்ற வைக்க முடியும் முடியும். அது ஒரு லென்ஸாக சூரிய ஒளிக்கு பக்கத்தில் அது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு கொண்டு போயிட்டு குறிப்பிட்ட ஒரு காகிதத்தை வச்சுட்டு குறிப்பிட்ட பரிணாமத்தில் அந்த குழி வந்து அதனுடைய குவி வந்து அந்த பேப்பர் மேலே படுற மாதிரி, கண்ணாடியினுடைய குவி வந்து அந்த கண்ணாடி மேலே படுற மாதிரி ஒரே ஒரு சில நொடிகள் பிடிச்சாவே அந்த பேப்பரை பற்றி எரியறதுக்கு ஆரம்பிச்சிடும். காரணம் என்னன்னா ப்ராசஸிங், அதாவது அப்டேட் பண்ணுறது. இன்னும் சொல்லப்போனால் அதை என்ன சொல்கிறது, ஒரு பொருளை அந்த பொருளினுடைய தன்மையிலிருந்து இன்னும் வேறுபடுத்தி காட்டுறது. இது சாதாரண கண்ணாடியவே பட்டை தீட்டும் பொழுது இது இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். இது வீட்டில் கிடச்சிச்சின்னா இதை வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை அறைகள், பெட்ரூமு அல்லது இன்னும் உங்களுக்கு ஹாலில் இதெல்லாம் வந்து தொங்க விடும் பொழுது இவைகளெல்லாம் வந்து அற்புதமாக இது ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இது இது அமிர்திஸ்ட் ஸ்டோன் அப்படின்னு பேர். நிறைய வகை வகையான ஸ்டோன் இருக்குது. வைரங்கள் கூட குறைவாக வேலை செய்யும். அதை விட அற்புதமாக இந்த அமிர்தஸ்ட் ஸ்டோன்கள், துணை கற்கள் அப்படின்னு பேர் இந்த கற்களுக்கெல்லாம். இதெல்லாம் பூமிக்கு அடியிலேருந்து எடுக்கக்கூடிய கற்களை தான். இன்னும் நிறைய வகையான கற்கள் இருக்குது. வருங்காலத்தில் வந்து அதை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். சரி, இந்த பட்டகங்கள் என்ன என்னென்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் நிறைய, அதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியலன்றதுனால இல்லைன்னு ஆகிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார். அதனுடைய அடிப்படையில் இந்த பட்டம் முப்பட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஃபிசிக்ஸ் லேபில் இருக்கும், இயற்பியல் ஆய்வகத்தில் முப்பட்டகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த முப்பட்டகத்தை கொண்டு போய் வச்சுட்டு அதன் அலைநீளத்தை அளக்கிறதுக்காக மாணவர்கள் வந்து ஒளி அலைநீளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு பாடம் இருக்குது. அந்த ஒளியினுடைய அலைநீளங்களை அளக்கிறதுக்காக அதை பயன்படுத்துவாங்க. அந்த முப்பட்டகத்தை கொண்டு வந்து ஒரு உயிருள்ளவனுடைய ஃபோட்டோவில் அந்த முப்பட்டகம் வழியாக பார்த்தோம்னா அந்த முப்பட்டகத்தில் இருக்கக்கூடிய விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு நிறங்கள் அதில் தெரியும். இறந்து போனவருடைய ஃபோட்டோவை அந்த முப்பட்டகத்தின் மூலம் பார்த்தா விப்ஜிஆர் தெரியாது, வெள்ளையாக தான் தெரியும். இவ்வளோ பெரிய அதிசயமான விஷயங்கள் நிறைய இருக்குது. என்ன என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பிரபஞ்ச சக்தி கூட வினைபுரியுது அப்படின்னு தான் சொல்லணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்ற பிரபஞ்ச சக்திகள் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு, நமக்குள்ளேயும் இருக்குது. அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலையும் இருக்குது. அப்படிப்பட்ட மகா சக்திகளை பற்றி இன்னும் வரும் வீடியோக்களில் நம்ம அதை பதிவு செய்ய இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்க. இன்னும் இந்த முப்பட்டகத்தினுடைய இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் வருங்காலங்களில் அந்த விஷயங்களை நாம் வந்து அப்டேட் பண்ணலான் இருக்கிறோம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறு அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரம் என்று பதிவு நிறைவு செய்கிறேன். இப்பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.